யாக்கோபு எப்படி அந்த தேவனுடைய தொடுதலை வந்து உணர்ந்தாரோ அது போல இந்த வருடம் அநேக தரம் அநேக தருணங்களில் நீங்கள் தேவ தூதர்களின் தொடுதல்களையும் தேவ தொடுதலையும் உணர்வீர்கள். யாக்கோபு இஸ்ரவேல் ஆன கதையிலிருந்து கிடைத்த கதையின் நீதி என்ன அப்படின்னா, என்னதான் வந்துட்டு குட்டுப்பட்டாலும் தோத்தாலும் நொண்டி நொண்டி நடந்தாலும் தேவ தொடுதல் வரும்போது ஆசீர்வாதம் கொட்டோ கொட்டென்று கொட்டும். ஆண்டவர் எப்படி இருக்காருன்னா, ஆதி முதலேவும் மனிதர்களை தொட்டு பேசுகிற, அவர் டைரக்டா தொடுவாரு, இல்ல கர்த்தரை அனுப்புவாரு, தேவ மனிதர்களை அனுப்புவாரு, தேவ தூதர்களை அனுப்புவாரு. இப்படி தொட்டு பேசுகிற ஆண்டவரா வந்து இருக்கிறாரு. அவரு கதை இருக்கும் பாத்தீங்களா, ஒரு ராஜா இருப்பாரு, அவருக்கு ஒரு ஆசை, அவ ஒரு வரம் கேட்டப்ப நான் தொட்டதெல்லாம் பொண்ணாகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவ எதெல்லாம் தொட்டானோ அதெல்லாம் வந்து பொண்ணாகும். அதே மாதிரி இயேசு தொடுகிற எல்லாமே வந்துட்டு பொன்னாகும். இயேசு தொட்டால் சுகம், இயேசு தொட்டால் ஆசீர்வாதம், இயேசு தொட்டால் நன்மை, இயேசு தொட்டால் கிருபை, இயேசு தொட்டால் தயவு, இரக்கம், சமாதானம், வளர்ச்சி, மலர்ச்சி, மகிழ்ச்சி, இப்படின்னு சொல்லிட்டே போலாம்.